பேபி பேபி என்று லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருப்பவனை பக்கத்திலிருந்து சுரண்டி கொண்டிருந்தாள் நிஷா. விமல் பதில் சொல்லாமல் தன் வேலையில் கவனமாக இருந்தான். விமலை கூப்பிட்டு பார்த்து சலித்து போனவள் கோபத்துடன் விமலின் மடியில் இருந்த லேப்டாப்பை பிடுங்கி வேறு இடத்தில் வைத்துவிட்டு அவன் முன்னே வந்து நின்று கோபத்துடன் முறைத்தபடி இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு நின்றாள் நிஷா. கோபத்தில் பெரிதாக மூச்சை நிஷா இழுத்துவிட அதன் பிரதிபலிப்பு வெளியே தெரிந்தது. எதுவுமே சொல்லாமல் நிஷாவை நிமிர்ந்து பார்த்தவன் அவள் நின்ற கோலம் கண்டு பார்வையை கழுத்துக்கு கீழேயே நிறுத்தி கொண்டான் விமல். ஒரு நிமிஷத்திற்கு மேலாக இது நடந்து கொண்டிருக்க ஆரம்பத்தில் நிஷா அதை கவனிக்கவில்லை. பிறகு மெல்ல அவன் பார்வை போன திசையை பார்த்தவள் you devil என்றாள் கையால் மார்பை மூடிக்கொண்டு பல்லை கடித்தபடி. இப்போ எதுக்கு இப்படி குதிக்கிற என்று விமல் பார்வையை அங்கே இருந்து அகற்றாமல் கேட்க, முகத்தை பார்த்து பேசு பக்கி என்று நிஷா விமலின் உச்சி முடியை பிடித்து நிமிர்த்தினாள். அவள் கையை வேகமாக தட்டிவிட்டவன், நான் என்ன ரோட்ல போறவனா வருஷ கணக்கில் முகத்தையே பார்த்து பேச? சும்மா இருந்தவனை கிளப்பி விட்டது நீதான். லவ் லவ்வுன்னு பின்னாடி திரிஞ்ச, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், முடிஞ்ச அளவு குடும்பம் நடத்திட்டு ஒன்னாவே செத்து போகலாம்னு கலர் கலரா ஆசையே காட்டிட்டு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சாகிறத ரொம்ப கூலா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என்று விமல் கோபத்தில் பொரிய, உங்களுக்கு எதுக்கு இப்போ இவ்ளோ கோபம் வருது? சூழ்நிலைய புரிஞ்சு நடந்துக்க வேண்டாமா என்று நிஷா கேட்க, என்னத்தை புரிஞ்சு நடந்துக்க சொல்ற? உன்னை விட எனக்கு அவங்க மேலே பாசமும் அக்கறையும் நிறையவே இருக்கு. அதுக்காக இப்படி காட்டுக்கும் வீட்டுக்கும் இழுத்துட்டு இருக்க சொல்றியா? இருக்கிறவ சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, உன் அட்டுழியம் எல்லை மீறிட்டு இருக்கு இப்போல்லாம். இப்போ உன்னை நான் இங்கே கூப்பிட்டேனா? மணி என்னன்னு பார்த்தியா? மணி ராத்திரி 10 மணி தாண்டி போகுது. இவ்வளவு நேரம் ஊரை சுற்றி வந்திருக்க பூலாந்தேவி மாதிரி. அதை முடிச்சவ அப்படியே உன் வீட்டுக்கு போக வேண்டியதுதானே? இப்போ எதுக்காக இங்கே வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்க என்று விமல் காஸ்மூஸ் என்று கத்த, நான் உங்களை பார்க்க ஆசையா ஓடி வந்தேன் என்றாள் நிஷா. உன் ஆசையில் தீய வச்சு கொளுத்த. சரி வந்த, இப்போ என் கையை பிராண்டிட்டு இருந்தியே எதுக்கு என்று கேட்டான் விமல். அது வந்து என்று நிஷா இழுக்க, நீ வரவும் வேண்டாம் போகவும் வேண்டாம், எதுக்குன்னு சொல்லு என்று விமல் அதட்டலாக கூற, அது நீங்க என்ன மடியில வைக்காம இந்த உருப்படாத லேப்டாப்பை வச்சுட்டு இருந்தீங்களாதான் என்றாள் நிஷா பார்வையை தாழ்த்தி கொண்டு. நல்ல வருவ நீ, சும்மா இருக்கிற மனுஷனை நல்லா உசுபேத்தி விட வேண்டியது. நீ என்ன சின்ன பாப்பாவா உன்னை எப்பவும் மடியில வச்சு தாளாட்ட? எப்பவாச்சும் கீழே இருக்கியா நீ? வளர்ந்த பொண்ணுதானே, ஆளை போல அறிவும் வளர்ந்திருக்கும் தானே. மடியில வந்து இருந்துட்டு நீ சும்மாவா இருக்க கைய வச்சுட்டு? நான் என்ன கல்லா இல்ல, நீதான் கல்லா? முட்டாளடி நீ, அறிவு இல்லாம வேலை பாக்குறியே. மாடலா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவியா? நான் உன்னை உரசிட்டு இருப்பேன், மடியில இருப்பேன், கன்னத்துல கையில 1000 முத்தம் தருவேன். அதுக்கு மேலே எனக்கு துப்பட்டானா என்னன்னே தெரியாது. இதெல்லாம் நான் செய்வேன், ஆனா நீ மட்டும் நல்லவனாவே இருக்கணும். இதைத்தானே நீ சொல்ல வர? ஒழுங்கா ஓடி போயிடு. ஒண்ணு கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வா, இல்ல நாள் குறிக்கும் வரை என் கண்ணில் படாதே. எனக்கு வர கோபத்துக்கு இப்பவே உன்னை ஏதாச்சும் செய்திடுவேன். நான் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம் என்று சொல்லும்போது இப்பவே கல்யாணத்தை பண்ணியே ஆகணும் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடியே ஆகணும்னு ஆடிட்டு இப்போ அப்படி எதுவுமே நடக்காதுன்னு என்னை ஏமாத்திட்டு திரியிற. இனி உன்னை கல்யாணம் முடிக்க 4 நாளில சாகிற மாதிரி நான் எதையாவது செய்தால்தான் முடியும் போல என்று விமல் கோபமாக கூற, வாய மூடுங்க என்றாள் நிஷா பட்டென்று விமலை அடித்துவிட்டு. ஓவரா இங்க சீன் போடாத. நீ என்ன சீனை போட்டாலும் இன்னைக்கு இதுதான் முடிவு. வேணுமா வேண்டாமான்னு இப்பவே முடிவு எடு, இல்ல இப்பவே பிரேக்கப் என்று விமல் முடிவாக கூற நிஷா அழுவது போல் ஆகிவிட்டாள். நீ என்ன நடிச்சாலும் பண்ணினாலும் இதுதான் என் முடிவு என்றான் விமல். நீங்க ரொம்ப மோசம், உங்களுக்கு கொஞ்சமும் செல்ஃப் கண்ட்ரோலே இல்ல. கல்யாணம் ஒரு சாக்கு உங்களுக்கு என்று நிஷா கோபத்தில் கூற, புரிஞ்சிட்டு பேசு நிஷா. நீ இருக்கிற ப்ரீக்கு நான் உன்னை என்ன வேணா பண்ணியிருக்க முடியும். ஆனா நான் அப்படி எதுவும் செய்யல. யதார்த்தத்தை எடுத்து சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் என்றான் விமல். ஆஹா, நீங்க என்ன வேணா பண்ணினா நாங்க விட்டுட்டே இருப்போமா? வெட்டிட மாட்டோம் மேலே படுற கைய என்றாள் நிஷா ராகம் இழுத்துக்கொண்டு. அப்படி ஒரு நினைப்பா உனக்கு? அதையும் பார்ப்போம் என்றவன் நிஷாவை குண்டு கட்டாக தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அறைக்குள் சென்றான். விடு பேபி, நான் கராத்தேல சாம்பியன். வர்மா கலை வேற அறையும் குறையுமா தெரியும். ரெண்டையும் யூஸ் பண்ணி உன்னை சந்தியாவுக்கு துணையா கோமாவுல படுக்க வச்சிடுவேன் என்று நிஷா விமல் தோளில் தலைகீழாக தொங்கியபடி கூறிக்கொண்டு வர, முதல்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறியான்னு பாரு சூரப்புலி, வாய் சவுடாரு. இன்னையோட என்னை பார்த்தா நீ பதறிட்டு ஓடணும், மடியில தான் இருப்பாங்க மகாராணி என்றவன் அறைக்குள் சென்று கதவை பூட்டிவிட்டு நிஷாவை கீழே இறக்கி சுவற்றோடு சாய்த்து இரண்டு கைகளையும் சேர்த்து உயர்த்தி பிடித்தான். கையை பிடிச்சா கால் எதுக்கு இருக்கு என்று நிஷா அதை வைத்து விமலை தாக்க முயல, அதையும் தன் கால்களால் சிறை வைத்தவன் ரொம்ப துள்ளுறியே என்ன என்று கேட்டுவிட்டு விமல் கையை உயர்த்தி பிடித்திருந்ததில் நிஷா போட்டிருந்த பிங்க் கலர் டாப்ஸ் சற்று உயர்ந்து வெளிர் மஞ்சள் நிறத்தில் 2 விரல் அளவில் அவளின் வெற்று உடல் தெரிய, ட்ரெஸ்ஸை பாரேன், இதை போட்டுட்டு அப்படி இப்படி ஆட்டம், அப்புறம் என்னை பார்த்துட்டான் தொட்டுட்டான்னு சும்மா இருக்கிற ஆம்பளைய குறை சொல்றது என்று கூறிக்கொண்டே விமல் தன் ஒரு விரலால் அதில் கவிதை எழுத, கூச்சத்தில் நெளித்தவளுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. புடவை கட்டினா இதை விட அதிகமா தெரியும் என்று கூறிக்கொண்டே நெளிந்தாள் அவஸ்தையாக. ஒழுங்கா கட்டினா ஏன் தெரிய போகுது? ஏன் சுடிதார் இல்லை? கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையா ட்ரெஸ் மேலே மேலே ஏறிட்டே போகுது என்றவன் நிஷாவின் கழுத்தில் தன் இதழை உலாவிட நிஷா துள்ளினாள். ஐயோ பேபி விடு, எனக்கு கூச்சமா இருக்கு, கிச்சு கிச்சு ஆகுது, அடிச்சிட போறேன் என்றாள் நிஷா. நீ அடிச்சா நான் கடிப்பேன், சும்மா கண்ணை மூடிக்கிட்டு அமைதியா நில்லு, ஒன்னும் செய்யாது என்றவன் மெல்ல மெல்ல தன் ஆளுமையை தொடர்ந்து நிஷாவின் இதழில் இதழ் கோர்த்து கொண்டு மெல்ல நிஷாவின் கையை விட்டான். கையை விட்ட பிறகும் விமலை அடிக்கும் எண்ணம் அவளுக்கு இல்லை. விமலின் முதுகில் தன் பலத்தை காட்டி அழுத்தி பிடித்து கொண்டு நின்றாள் நிஷா. முழுவதுமாக அவனுக்குள் அடங்கிவிட்டாள். நிஷாவின் நிலையை அறிந்தவன் அவளை தூக்கி கொண்டு படுக்கையில் போட்டான். அப்போதும் அவளிடம் எதிர்ப்பு இல்லை. விமலின் முத்தத்தால் நிஷாவின் அர்ச்சனை செய்து கொண்டே வந்து கழுத்தை விட்டு இறங்க முயற்சி செய்த வேளையில் அவளுக்கு விழிப்பு வந்துவிட்டது. ஏய் என்றவள் விமலை வேகமாக தள்ளிவிட்டு அவனை பார்க்க அவன் வெற்று மார்புடன் இருந்தான். டி ஷர்ட்டை எப்போ கழத்தின என்று கேட்டாள் காற்று போன பலூனாக. நீ என் கையில் சொக்கி போயிருந்த போது என்றான் விமல் மாறிய பார்வையுடன். நிஷா குனிந்து கொண்டாள். ஒரு நிமிடம் தன்னையும் பார்த்தவள் வேகமாக எழுந்து கட்டிலில் மறுபுறம் இறங்கி கதவை நோக்கி ஓடினாள். பேபி என்று விமலின் தீரா காதலும் ஆசையுமாக அழைக்க அதை கேட்ட கூட நிஷாவுக்கு முடியாமல் போனது. நில்லாமல் ஓடியே விட்டாள் கதவை திறந்து கொண்டு. அதன் பிறகு விமலின் முன்னே நிஷா வரவே இல்லை. விமல் ஓரிரு நாள் ஃபோன் பண்ணவும் இல்லை. நிஷாவிடம் இருந்தும் ஃபோன் வரவில்லை. ஓடியவள் கோபத்தில் ஓடினாளா நாணத்தில் ஓடினாளா என்று விமலுக்குள் குழப்பம். நாணத்தில் நிஷா ஓட வாய்ப்பு இல்லை. இன்றைய யுவதி அவள் கோபத்தில் தான் ஓடியிருப்பாள். கோபம் வர வேண்டிய காரணம் என்ன? நான் வேறு யாரும் இல்லையே. அவளுக்கும் எனக்கும் இடையே என்றுமே காற்றுக்கு இடமிருந்தது கிடையாதே. சகஜமாக ஒட்டியிருப்பவள்தானே என்று விமல் நினைக்க அவன் மனசாட்சி அவனை இடித்தது. என்றுமே தப்பான தொடுகை அவளிடம் இருந்து வந்தது இல்லையே. அவளின் ஒற்றுதல் ஒரு உரிமையைதானே காட்டும். என்னவன் என்ற எண்ணத்தை மட்டும்தானே வெளிப்படுத்தும். அதற்கு நீ இப்படி ஒரு விளக்கம் கொடுப்பியா என்று மனம் இடித்துரைக்க விமல் தனது எண்ணத்திலேயே இருந்தான். நான் தொட்டா நிஷாவுக்கு கோபம் எப்படி வரலாம் என்று எண்ணம்தான் விமலுக்கு. இப்படியே இரண்டும் இழுத்து கொண்டிருக்க விமல் கொஞ்சம் இறங்கி வந்து நிஷாவுக்கு ஃபோன் போட்டான். ஆனால் நிஷா அதை எடுக்கவே இல்லை. 2 முறை முயற்சி செய்துவிட்டு விமல் விட்டுவிட்டான். ஒரு வாரம் இப்படியே போக இவனுக்கு வேறு பயம் கொடுத்தது. வெளியே நேரம் காலம் இல்லாமல் சுற்றித் திரிபவள் ஏதாவது பிரச்சனையை இழுத்து கொண்டாளா என்று நினைத்தவன் கிருஷ்ணனுக்கு ஃபோன் செய்தான். இப்போ கூட பேசினேனே. அதெல்லாம் ஒண்ணுமில்லை. என்ன பழையபடி சண்டையா? சண்டை போடுறதுதான் போடுற, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடக்கூடாதா? நான் அந்த கேப்ல நுழைஞ்சிடுவேனே என்று கிருஷ்ணன் வெறுப்பேத்த விமல் அக்னியாகி போனான். கிருஷ்ணன் இப்படி வெறுப்பேற்றியத்தை விட இப்போதானே பேசினேன் என்று கூறியதுதான் விமலால் தாங்க முடியவில்லை. ஆயிரம் கோபத்தில் பேசினாலும் சண்டை போட்டாலும் போனா போ என்பது போல நடந்து கொண்டாலும் என் உயிர் நேசம் அவளுக்கு தெரியாமல் இல்லையே. அப்படியிருந்தும் என்னிடம் பேச நிஷாவுக்கு ஏன் விருப்பமில்லை? ஆனால் அவனிடம் மட்டும் நாள் தவறாமல் பேசுகிறாள் என்று நினைத்தவன் உச்சாணி கொம்பில் ஏறி இருந்து கொண்டான். விரிசல் பெரிதாகிக் கொண்டே போய் அவர்கள் சுற்றத்தாருக்கு தெரியும் அளவு சென்றுவிட்டது. வேண்டுமென்று சொல்லாவிட்டாலும் பேச்சுவாக்கில் காற்றில் பரவிவிட்டது. என்ன நிஷா இதெல்லாம் என்று கவினும் ஷர்மிளாவும் கேட்க, எதுக்கு இப்படி பண்ணிட்டே இருக்க? இருக்கும் வரை ஒருத்தருடைய அருமை தெரியாது. ஆம்பளைங்கிற திமிரும் உலகத்துல இருக்கும் எல்லாத்தையும் பார்த்து விட வேண்டும் என்ற வேகமும் நம்ம நேசிக்கிறவங்க நம்ம கூட இருக்கும் வரைதான். அவங்க இல்லைன்னா கோடியை கொட்டி உன் முன்னே வைத்தாலும் உலகமே உன் காலடியில இருந்தாலும் எல்லாம் வெறுப்பாத்தான் தெரியும் என்று சூர்யா தன் தம்பியை கண்டிக்க, எனக்கு அவதான் வெறுப்பா தெரிகிறா என்று கூறிவிட்டான் விமல். நேரடியாக இதை இவன் கூறியிருந்தால் சூர்யா குறைந்தது பற்களையாவது கழற்றி எடுத்திருப்பான். அந்த அளவுக்கு அவனுக்கு கோபம் வந்தது. துருதுருவென்று கள்ளம் கபடம் இல்லாமல் 4 பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தேனியைப் போல நடமாடிக் கொண்டிருக்கும் பெண்ணை பார்த்தால் அவனுக்கு வெறுப்பாக இருக்கிறதா?
என்னைப் போல நேசித்தவளை கட்டிலோடு கட்டிலாக வருடக்கணக்கான பார்த்து இரத்த கண்ணீர் வடித்தால் தெரியும் கையில் இருக்கிறது பொக்கிஷம் என்று நினைத்து அதன் பிறகு தம்பியிடம் நிஷாவை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டான். அதிகமாக அவனிடம் பேசுவதும் இல்லை. நிஷா போனதும் இல்லாமல் என் அன்னையும் என்னிடமிருந்து பிரிக்க பார்க்கிறாள் என்று அதுவேறு எக்ஸ்ட்ரா கோபம் விமலுக்கு நிஷாவின் மேல். இப்படியே மாதங்களை தாண்டினார்கள் இருவரும் பார்க்காமல் பேசாமல். அன்று அவசர அவசரமாக விமலை தேடி ஓடி வந்தாள் நிஷா அவன் ஆபீஸ்க்கு. விமல் மீட்டிங் ரூமில் இருந்தான். முக்கியமான மீட்டிங். கவினும் உள்ளேதான் இருந்தான். நிஷா ஓடி வந்த அவசரத்துக்கு 2 மணி நேரத்திற்கு மேலாக அவளை காக்க வைத்தான் விமல். நிஷா வந்தது விமலுக்கு தெரியும், காத்திருப்பதும் அவனுக்கு தெரியும். ஆனாலும் கவினை கூட வெளியே விடாமல் மீட்டிங்கை சவ்வாக இழுத்து அடித்தான் விமல். கொஞ்ச நேரத்திலேயே இது கவின் கண்டுபிடித்துவிட்டு சார் என்று ரகசியமாக சுண்டு விரலை காட்டினான் கவின். எதுவானாலும் இங்கேயே போ என்று விமல் கூறிவிட, பாவிகளா, உங்க சண்டைக்கு என் மானம்தான் பலியாடா என்று நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான் கவின். அவனுக்கு வெளியே காத்திருக்கும் தனது தோழியை பற்றி கவலை. அதற்காகத்தான் வெட்கத்தை விட்டு விரலையெல்லாம் ஸ்கூல் பையன் மாதிரி காட்டிவிட்டான் கவின். ஆனால் அதை சரியாக யூகித்து எதிரே நின்றவன் அனுமதிக்க மறுத்துவிட்டான். சவ்வு மிட்டாயை இழுத்தாலும் எவ்வளவுதான் இழுக்க முடியும்? ஒரு கட்டத்தில் அருந்துதானே போகும். மீட்டிங்கும் முடிந்துவிட்டது. கவின் உட்பட எல்லோரையும் வெளியே விட்டுவிட்டான். ஆனால் இவன் போகவில்லை. தனது சுழலும் நாற்காலில் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டிருந்தான் விமல். வெளியே இருக்கும் நிஷாவை பார்க்க அவனுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. புரிந்து கொண்டு போய்விடுவாள் என்று நினைத்தான் விமல். கவின் இவன் மனநிலையை வெளியே இருப்பவளிடம் போய் கூற, அதை நான் பார்த்துக்கிறேன் என்று அவனின் பேச்சை கேளாமல் மீட்டிங் ரூமுக்குள் சென்றாள் நிஷா. சில மாதங்களாக அவனை பார்க்காத ஏக்கம் நிஷாவை உந்தி தள்ள நிஷா ஓடி சென்று விமலின் மடியில் போயிருந்தாள். இவள் உட்கார்ந்த வேகம் அந்த இருக்கையை லேசாக சரிய பார்த்தது. நிஷா தடுமாற இருந்த நிலை மாறாமலேயே இவளை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்தான் விமல் கண்ணை மூடிக்கொண்டு. எந்த வேகத்தில் இருந்தாலோ அதே வேகத்திலேயே அவனை இறுக்கமாக அணைத்தவள் வெறி வந்தவள் போல விமலின் முகம் எங்கும் முத்தமிட்டாள். யாருக்கோ வந்த விருந்து என்பது போல அவன் அப்படியே இருக்க நிஷா நிதானத்துக்கு வந்தாள். மெல்ல அவனை விட்டு பிரிந்தவள் கண்மூடியிருந்த விமலின் முகத்தையே பார்த்தாள். குண்டூசி போட்டால் கூட சத்தம் வராத அமைதியில் அந்த இடம் இருக்க விருப்பம் போல நேரத்தை எடுத்துக்கொண்டே விமல் மெல்ல கண்ணை திறந்து நிஷாவின் முகத்தை பார்த்தான். அவனின் உதாசீனத்தை பார்த்தவள் உதடு அழுகையில் துடிக்க அவனை பார்க்க அவனும் நிஷாவை இமைக்காமல் பார்த்தான். கோபத்தில் சிவந்திருந்த விமலின் விழிகள் நேரம் செல்ல செல்ல வேதனையில் வெந்தது. நிஷாவைப் போலவே இவனும் வேகம் கொண்டான். நிஷாவின் கன்னம் புண்ணாக முத்தமிட்டவன் அவள் முகத்தை கையில் ஏந்திக் கொண்டு கடவுள் கணக்கு பார்ப்பதில் ரொம்பவும் கரார் பேர் வழிதான். எப்படி ஒரு துணையை நான் எதிர்பார்த்தேன் தெரியுமா?
ஒரு நாள் கூட, ஒரு மணி நேரம் கூட, ஏன் ஒரு நொடி கூட என்னை மறக்காத, வெறுக்காத, என் மேல் கோபம் இருந்தாலும் அதையெல்லாம் பிரிவில் காட்டாத இணையை எதிர்பார்த்தேன்.
இப்படியா பேராசைப்படுறேன்னு வச்சாம்பார் அந்த கடவுள் ஆப்பை. நாள்கள் என்ன?
மாதங்கள் தாண்டி போனா கூட என்னை தேடாத, என் பிரிவின் துயர் தாக்காத, என் காதலை வேதனையை உணராத ஒரு இணையை தந்திருக்கிறான். அதை நான் தாங்கிக் கொண்டால்தான் எனக்கு வாழ்க்கை. இல்லைனால் பிரேக்கப்னு அவ போயிட்டே இருப்பா இல்லையா? முழு மனசோட சொல்றேன் நிஷா, நம்ம பிரிஞ்சிடலாம். என்னால இந்த மாதிரியான வேதனையெல்லாம் தாங்கிக்க முடியாது. நான் ரொம்ப பலவீனமானவன். இழப்பை பார்த்து பார்த்து மனசளவில் நான் மடிந்து போனவன். அப்பா அம்மா திடீர்னு ஒரு நாள் என்னை விட்டுட்டு போனப்போ எனக்கு விவரம் இல்லாட்டியும் தினம் தினம் அவங்கள தேடி அழுதிருக்கேன். அப்புறம் இருந்தும் இல்லைன்னு சொல்லிட்டு போன அண்ணன். அப்போ எனக்கு வாழவே பிடிக்கல. ஆனால் ஆம்பளையா பிறந்துட்டேனே, அதனால கெத்தா வெளியே காட்டிட்டு வாழ்ந்துட்டேன். ஆனா நீ தரும் வேதனையை தாங்கிட்டு என்னால அப்படியே நடமாட முடியும்னு தோணல. போயிடு கண்ணம்மா, உன் பேபி பாவண்டா. நீ கொடுக்கிற வேதனைய, நீ செய்யற உதாசீனத்தை நான் தாங்கிக்க மாட்டேன். Because I love you so much என்று விமல் வேதனையுடன் கூற, ஏன் பேபி இப்படியெல்லாம் பேசுற? நீ என்னை எப்பதான் புரிஞ்சுப்ப என்று நிஷா கண்ணீர் வழிந்தோட கேட்க, நான் உன்னை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன் பேபி, அதான் இப்படி பேசுறேன். இத்தனை மாசம் என்னை தேடாதவ இப்போ என்னை தேடி வந்திருக்க காரணம் சந்தியா கோமாவிலிருந்து வெளியே வந்துவிட்டாள், அதுதானே? அவள் அப்படியே இருந்திருந்தால் நீ என்னை தேடி வந்திருக்கவே மாட்ட. அவ்வளவு வெறுப்பா இருந்ததா நான் உன்னை தொட்டது என்று விமல் கேட்க, அவன் வாயை தன் கையால் மூடியவள், அப்படி சொல்லாதே பேபி, நீ தொடாமல் என்னை யார் தொடுவா? நீ என்னை எந்த எல்லைக்கு கொண்டு போனாலும் என்னால் உன்னை மறுக்க முடியாதுங்கிறத நீ எனக்கு புரிய வச்ச. அது தப்புன்னு ஒரு நாள் கூட நினைச்சது கிடையாது. ஏன்னா உனக்காக தான் நான் என்றாள் நிஷா விமலின் இதழில் அழுத்தமாக முத்தமிட்டு. அப்போ எதுக்காக என்னை இப்படி தவிக்க வச்ச? அந்த கிருஷ்ணன் கூட டெய்லி பேசிட்டு தானே இருந்த, அவனை விட நான் உனக்கு ஆகாதவனா போயிட்டேனா என்று விமல் கேட்க, நிஷாவுக்கு கோபம் வந்துவிட்டது. அறிவு இல்லாம பேசாதே பேபி, நீயும் அவனும் ஒன்னா. அவன் என்னோட வர சக பயணி, எப்போ வேணாலும் இறங்கி போயிட்டே இருப்பான். நீ அப்படியா? நான் செத்தா கூட உன் வாசம் எனக்குள் இருக்கும் என்று நிஷா கூற, முழுசா 4 மாசம் பேபி, நான் எப்படி துடிச்சிருப்பேன்னு உனக்கு விளக்கம் நான் சொல்லணுமா என்று விமல் தவிப்புடன் கேட்டான். நிஷா சொல்வதை கேட்டு, அவ்வளவு துடிக்கிறவன் அப்படி செய்திருக்க கூடாது. எனக்கு உன்னை பார்க்க என்னவோ போல இருந்துச்சு, எப்படி சொல்ல என்றவள் சிறு யோசனைக்கு பிறகு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு சந்தியாவுக்கு குணமாயிடும்னு. அம்மா சொல்லிட்டே தான் இருந்தாங்க. உங்க அண்ணன் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காம சந்தியா கிட்ட பேசிட்டே இருந்தாராம். அது கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமேன்னு நினைச்சேன். அதுவும் உனக்காகத்தான். நீ என் மேலே எவ்வளவு ஆசை வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க அண்ணன் கஷ்டப்படுற போது நீ எப்படி சந்தோஷமா இருப்ப? அதான் உனக்கு முழு சந்தோஷம் கொடுக்க நினைச்சு நான் அப்படி சொன்னேன். ஆனால் நீ அதை புரிஞ்சிக்கவா செய்த? ஒரே பிடிவாதம். போதாத குறைக்கு டெமோ வேறென்றவள் அவனின் சட்டை பட்டனை பிடித்து இழுக்கத் தொடங்கினாள். அன்னைக்கு நான் முகத்தை, கண்ணை, குரலை எல்லாம் பார்த்தேன். எவ்வளவு ஹீட்டா இருந்துச்சு தெரியுமா? உன்னை அப்படி பார்க்க என்னால முடியல. என்னால நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு அன்னைக்கு எனக்கு பீலானப்போதான் புரிஞ்சிச்சு. அந்த கஷ்டத்தை உனக்கு தொடர்ந்து தர எனக்கு விருப்பம் இல்லை.
உனக்குத்தான் தெரியுமே எனக்கு உன்னை விட்டு தள்ளி நின்று பேசி பழக்கமே இல்லைன்னு. பழக்கம் இல்லைன்னு சொல்றதை விட என்னால முடியாத ஒன்று அது. வெட்கமா வேற இருந்துச்சு என்று நிஷா கூற, விமலுக்கு நிஷா கடைசியா சொன்னதை நம்ப முடியவில்லை. ஆனால் அவள் செய்கையும் முகமும் சொன்னது நிஷா சொன்னது உண்மைதான் என்று. நீ வெட்கப்படுறன்னு நினைக்கும் போது உண்மையாகவே என்னை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு என்று கேலி பேசியவன் இறுக்கம் தளர்ந்து நிஷாவை அணைத்து கொண்டான். நீ என்ன சொன்னாலும் என்னால நீ செய்ததை ஏத்துக்கவே முடியல
என்று விமல் கூற,
நான் மட்டுமா செய்தேன்? நீயும் தான் என்னை தேடல. ஏண்டி ஓடி போனன்னு மறுநாளே நீ என்னை நேரடியா தேடி வந்திருந்தா இத்தனை மாசம் இழுத்திருக்குமா? 2 நாளைக்கு அப்புறம் மெல்ல ஃபோன் பண்றாரு சார். அதுக்கே நான் கொலைக்காரி ஆயிருக்கணும். ஆனா எனக்கு உன் மேலே கோபமெல்லாம் வரல. நான் உன்னை வந்து பார்த்தா அடுத்த நிமிஷமே இப்படித்தான் வந்து இருப்பேன். நீ டெமோ காட்டுவ. அப்புறம் எங்க அம்மா என்னை பிஞ்ச செருப்பாலே அடிப்பாங்க. எதுக்குடி கல்யாணம் பண்ணாம என்னை பாட்டி ஆக்கினன்னு என்றாள் நிஷா. இப்போதாண்டி வெட்கமா இருக்குன்னு சொன்ன, அதுக்குள்ள காத்துல விட்டுட்டியா அத என்று விமல் கேட்டுக்கொண்டே சிரிக்கவும் நிஷாவின் ஃபோன் அடித்தது.
விமலின் மார்பில் குத்திவிட்டு போனை எடுத்து பேசியவள் அதிர்ந்து போனாள்.